ஆமா. ஹலோ.
யாரு ரங்கநாயகியா பேசுறது?
ஆமா, நீங்க யார் பேசுறீள்?
தேசிகாச்சாரி பேசுற. என்ன ரங்கநாயகி, பேரை கேட்டதும் பேச்சைய காணோம். பொண்ணு கோதையை அனுப்பி அத்திம்பேரை சமாதானம் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்படி பாதியிலேயே மாட்டின்றோமேனு பயமா இருக்கா? பயப்படாத, நான் தேசிகாச்சாரியும் இல்லை, நீ மாட்டிக்கவும் இல்லை.
நீங்க யார் பேசுற?
டெலிஃபோனை கண்டுபிடிச்ச கிரகம்பல்னு சொன்னா நீ நம்பவா போற? வேணும்னா உண்மை விளம்பின்னு என் பேரை வச்சுக்கோயேன்.
என்ன சொல்ற?
உன்னை பத்தின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும்னு சொல்ற ரங்கநாயகி, உனக்கு புரிகிற மாதிரி பாயிண்ட் பாயிண்டா டீட்டெயிலாக சொல்லவா, இல்லை ரத்தன சுருக்கமாக சொல்லவா? உனக்கு எப்படி வசதின்னு சொல்லு, அப்படியே சொல்ற ரங்கநாயகி.
இந்த பாருங்க, தயவு செய்து நீங்க நீங்க யார் நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ரங்கநாயகி, நீயும் ராகவனும் வேதத்தை மீறி நடந்ததுனால தேசிகாச்சாரி உங்களை ஒதுக்கி வச்சிருக்காரு.
பெரிய மனுஷன் மனசு வெறுத்து ஒதுக்கி வச்சிருக்காருன்னு நீயும் உன் ஆத்துக்காரம் ஒதுங்கிருந்தேலா? இல்லையே. உன் பொண்ணு கோதை மூலமா வேதம் படிச்ச தேசிகாச்சாரியே ஏமாத்த துணிஞ்சிட்டீங்களே, அந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? இந்த கலிகாலத்துல பாவமாத புண்ணியமாதுன்னு நீ நினைச்சிருக்கலாம். ஆனா இன்னொரு விஷயத்த நீ நினைச்சு பார்த்தியோ? நானே நேரா கும்பகோணத்துக்கு போய் ஒப்புளியப்பன் கோயிலில் இருக்கிற தேசிகாச்சாரியாரை பார்த்து, என்ன ஐயா பெரியவரே, உங்க மைத்துனருக்கும் உமக்கும் ஆகாதுன்னு ஏதோ பெருசா பேசிட்டு இருந்தேன். ஆனா சென்னையில உங்க ஆத்துக்காரமும் உங்க மச்சன் பொண்ணு கோதையும் ஜோடி போட்டுண்டு ஊரே சுத்தின்னு இருக்காளே, இது உமக்கு தெரியுமா தெரியாதா? ஆடுதார பாக குட்டி உறவா இருக்கட்டும்னு விட்டுட்டேலா?
ஐயோ,
இதுதான் உங்க பெரிய மனுஷன் லட்சணமானு கேட்டா தேசிகாச்சாரி அப்படியே ருத்ரமூர்த்தியா மாறிட மாட்டாரோ ரங்கநாயகி? தேசிகாச்சாரி அப்படியே ருத்ரமூர்த்தியா மாறிட மாட்டாரோ ரங்கநாயகி?
இது பாருங்க, இது பாருங்க, வேண்டாம், அப்படிலாம் எதுவும் எதுவும் பண்ணிடாதுங்க.
அப்படி நான் பண்ணா கோபத்துல தேசிகாச்சாரி தான் ஆமடியால வீட்டை விட்டு விரட்டிடுவார். குடும்பமே செதறி சின்னாபின்னமாயிடும்.
உங்களை உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஏன் இப்படி எல்லாம் பேசுறேன்? நீங்க நீங்க யாருன்னு தயவு செய்து சொல்லுங்களேன். நாங்க நாங்க என்ன பாவம் பண்ணோம்?
அத உன் பொண்ணு கோதை கிட்ட கேளு, அவ சொல்லுவா. போனை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் கொஸ்டின். நீயும் ராகவனும் வேதத்தை மீறி நடந்துட்டதா தேசிகாச்சாரி சொல்லிட்டு இருக்காரு. வேதத்தை மீறினதுன்னா அதுக்கு என்ன உள்ள அர்த்தம் ரங்கநாயகி? யோசிச்சு வைங்கோ, நான் அடுத்த முறை ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிறேன். இப்ப வச்சிரட்டுமா?
ரங்கம், ரங்கம், என்னாச்சு? ஏன் அழற? என்னாச்சு? யாரு போன்ல? ராங் காலா? குடு குடு இங்க. எதுக்கு இப்ப அழற? யாரு போன் பண்ணா?
தெரியலண்ணா,
என்னம்மா குழப்புற? பேசணும் பேர் என்ன சொன்னா?
அத்தி பேர் பேசுறேன்னு சொன்னோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிஞ்சு உண்மை விளம்பின்னு ஏதோ சொன்னான்னா. என்ன அத்திம்பேர் நம்ம மேல கோவமா இருக்கிறது, அக்கா இங்க வந்திருக்கிறது, கோதையும் அக்காவும் இங்க எங்க போறது எல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, நம்மளை பத்தி எல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குன்னா. அத்திம்பேர்ட்ட சொல்லிடுவேன், உன் குடும்பத்தையே சின்ன பின்னம் ஆக்கிடுவேன்னு மிரட்டுறான்னா. நம்ம குடும்பமும் அத்திம்பேர் குடும்பமும் ஒன்னா சேரணும்னு ஆசைப்பட்டது, அமுதலட்சுமி கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டது எதுவும் நடக்காது போல இருக்குதா. எவனோ எவனோ கம்ச மாதிரி ஒருத்தன் வந்துட்டானா, குருவி கூட்ட கலைக்கிற மாதிரி நம்ம குடும்பங்களை கலக்கி வந்துட்டானா.
ரங்கம், அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. வீணா நீ பயப்படாதம்மா. ரங்கம், நீ போன்ல பேசிட்டு இருக்கச்சா நான் ரூம்ல தானே இருந்தேன். என்னை கூப்பிட்டு இருந்தா அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பேன்ல.
இல்லனா அந்த குரலை கேட்டதுமே நான் நடுங்கியே போயிட்டேன்னா. அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் உசரியே எடுத்துடுத்துனா, சப்த நாடிய ஒடுங்கி போயிடுத்துனா.
அம்மா என்னாச்சுமா? ஏன் அழுதுன்னு இருக்க?
அமுதா கண்ணா, என்ன மன்னிச்சுடுறா. நான் தான் உன் மனசுல லட்சுமியா கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையை வளர்த்து விட்டேன்.
ரங்கம்,
அது நடக்காதுடா, அது நடக்காது.
ரங்கம்,
நான் ஆசைப்படுறது எதுவுமே நடக்காது.
இத பாருமா ரங்கம், எவனோ ஒருத்தன் அனாமத்தா போன் பண்ணியிருக்கான். அதுக்கு போய் நீ எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகிட்டு இருக்க?
அனாமத்து இல்லனா, நம்மளை பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டு கூடவே இருந்து பார்த்தா மாதிரி தான் பேசுறேன்னா.
அம்மா ரிலாக்ஸ்மா.
இந்த பாரு, இந்த பாரு, இந்த ஆத்துல அத்திம்பேரோட நரசிம்ம அவதாரம் கூடி சீக்கிரம் நடக்க போறது.
அம்மா கொஞ்சம் நிதானமாகவே யோசிச்சு பாருங்கம்மா. அந்த ஃபோன் பண்ண ஆளோட மோட்டிவ் என்ன? அவன் ஏதாவது பணம் கேட்டு மிரட்டினானா இல்லை வேற ஏதாவது சொன்னானா?
ஆடுதான பகை குட்டி உறவா இருக்கட்டும்னு விட்டுட்டேலா? அத உன் பொண்ணு கோதை கிட்ட கேளு, அவ சொல்லுவா.
ரங்கம், என்னம்மா ஏதாவது ஞாபகத்துக்கு வர்றதா?
என்ன நீங்க யாரு சொல்லுங்க, உங்களுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோம்னு கேட்டேன். அப்ப அவன் உன் பொண்ண கேளு, அவ சொல்லுவான்னா.
அப்போ கோதைக்கு யாரோ வேண்டாதவ தான் ஃபோன் பண்ணியிருக்கா. நமக்கும் அத்தனை பேருக்குள்ள பிரச்சனை அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்பா, கோதைக்கு கண்டிப்பா அவனை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவளை கேட்டு விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சிடும்.
என்ன தெரிஞ்சுக்கணும் கோதைட்ட?
கோதை, சேத்த முன்னாடி ஒரு ஃபோன் கால் வந்தது. அம்மா தான் ஃபோனை அட்டன் பண்ணியிருக்கா. ஃபோனில் பேசினவன், நீங்க வேதத்தை மீறினவா, தேசிகாச்சாரிய ஏமாத்தின்னு இருக்கேள், கோதையை பத்தி அவர்கிட்ட சொல்ல போறேன்னு மிரட்டி இருக்கான்.
அது மட்டும் இல்லை, அம்மா வந்து அவன்கிட்ட நீங்க யாரு, நாங்க உங்களுக்கு என்ன பாவம் பண்ணோம்னு கேட்டதுக்கு அதை உன் பொண்ணுகிட்டே கேளு அப்படின்னு சொல்லியிருக்கான். கோதை, கண்டிப்பா இது உனக்கு வேண்டாதவனா, உனக்கு தெரிஞ்சவனா தான் இருக்கணும். அதை நாம கண்டுபிடிச்சே தீரணும்.
இல்ல, இதுல யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்ல. இது என் எம்டியோட மச்சின கோவிந்தனோட வேலையா தான் இருக்கும். நான் தான் ஏற்கனவே ஒரு நாள் சொன்னேனே, அந்த கோவிந்தன் என்னை விஜயாத்தையோட ஒரு நாள் வழியில பார்த்துட்டான். அப்ப கூட நரசிம்மாச்சாரி இருந்தார். அநேகமா நரசிம்மாச்சாரி நம்மளை பத்தி கோவிந்தன் கிட்ட ஏதாவது சொல்லியிருக்கணும். அதை வச்சுதான் கோவிந்தன் இப்ப ஃபோன் பண்ணி மிரட்டி இருக்கார். அம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத. அந்த கோவிந்தனை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்னடி இது சர்வசாதாரணமா சொல்லிட்ட? அவன் அத்திம்பேர்ட்ட போய் பேச போறானாண்டி.
பேச மாட்டாமா? அப்படியே அவன் ஏதானும் அத்திம்பேரை பார்த்து பேசினாலும் அத்திம்பேரும் அதை நம்ப மாட்டார். அதுக்கு நான் பொறுப்பு.
ரங்கம், ரங்கம், என்ன அழுதுன்னு இருக்க? என்ன ரங்கம், போன்ல பேசினானே அதை நினைச்சு பயந்துட்டு இருக்கியா?
பயப்படாத எப்படி நான் இருக்க முடியும்? அந்த குரல் என் காதுலயே கேட்டுன்னு இருக்கு. பயப்படாம எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க?
ரங்கம், கோதை தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டால, அப்புறம் எதுக்கு கவலைப்பட்டு இருக்க?
கோதையை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்குன்னா.
இன்னும் யாராருக்கு தான் பயப்பட போற? நீ என்ன குழந்தையா?
நான் ஒரு குற்றவாளி.
அப்படி என்னதான் நீ பெருசா குற்றம் பண்ணிட்ட?
நான் பிறந்தது, வளர்ந்தது, வாழ்ந்தது எல்லாமே குற்றம்தான்னா. போன ஜென்மத்துல நான் யார் யார் வாழ்க்கை இல்லாமோ கெடுத்து குட்டிச்செவராக்கியிருக்கேன். பல பேரை காலம் முழுக்க கண் கலங்க வச்சிருக்கேன். அந்த பாபங்களுக்காகத்தான் இந்த ஜென்மத்துல நான் கொஞ்சம் கொஞ்சமா செத்து மடிஞ்சுட்டு இருக்கேன்.
ஏன் ரங்கம் இப்படிலாம் பேசிட்டு இருக்க? மனுஷாளுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் வர்றதெல்லாம் சகஜம். அதுக்காக நம்ம வாழ்ற வாழ்க்கையே தப்புன்னு சொல்றதெல்லாம் சரியில்லை ரங்கம். ரங்கம், அந்த கோவிந்தன் ஒரு அயோக்கிய ராஸ்கல். அவங்கிட்ட இந்த நரசிம்மன் ஏதோ உளறி இருக்கான். அதை கேட்டு அந்த கோவிந்தன் உங்ககிட்ட போன்ல மிரட்டி இருக்கான். இதை போய் பெருசா எடுத்துட்டு கவலைப்பட்டு இருக்கியே.
என்னண்ணா இது? கோவிந்தன் அயோக்கியங்கிறள், அவனை நினைச்சு ஏன் பயப்படுறேன்னு வேற கேக்குறளே. பயமே அதனாலதான். நல்ல மனுஷா காதுல இந்த மாதிரி விஷயம் விழுந்தாலே அது ஆபத்து தான். இவன மாதிரி ஒரு அயோக்கியன் காதுல இந்த மாதிரி விஷயம் விழுந்திருக்கே, அவன் நம்மள நிம்மதியா இருக்க விடுவான்னு நினைக்கிறேளா?
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.